மத்தனியாவின் குமாரனாகிய ஏயெல்.
It is said that Jael, the son of Mattaniah.
ஏயெல் என்று சொன்னால் தேவனால் சுமந்து செல்லப்படுகிறவன் அர்த்தம்.
And Jael means and he who was carried by God.
ஆண்டவர் உன்னை எல்லா சூழ்நிலைகளும் உன்னை தூக்கி கொண்டே போவார்.
And the Lord will carry you in all your situations.
தேவனால் சுமந்து செல்லப்பட்டவன்.
And he who was carried by God.
ஒரு தேவனுடைய பிள்ளைய கர்த்தர் அந்தந்த டைம் வரும்பொழுது அழகா தூக்கிடுவாருங்க.
And when the right point of time comes, and the Lord will carry the children of God.
இப்ப ஒரு பிள்ளைய ஒரு தாய் ஒரு தகப்பனோ நடந்து கூட்டிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
Consider a child who is taken by the father and mother by walk.
அங்க முள்ளுகள் இருந்தா உடனே என்ன செய்வாங்க? வா வா சனியனை இழுத்துட்டே போறேன் அப்படின்னு இழுத்துட்டே போவாங்க. என்ன செய்வாங்க? டக்குன்னு உடனே என்ன செஞ்சிருவாங்க? தாயோ தகப்பனோ இல்ல கூட்டி போனாலும் என்ன செஞ்சிருவாங்க? தூக்கிடுவோம்.
If there are thorns in the path, and the father or mother, and they will carry the child upon them.
அபிஷேகத்தினுடைய வேலை இதுதான்.
This is the work of anointing.
உனக்கு போராட்டம், பிரச்சனை, உன்னால கடக்க முடியாத ஒரு சூழ்நிலை வருதுன்னா பட்டுன்னு நெஞ்சிருவாரு, உன்னைய அழகா தூக்கிடுவார்.
If you face struggles and problems in your life, if you are not able to tackle, and he will take you up in his upon you.
நாம் தேவனால் சுமக்கப்படுகிறவர்கள்.
And we who are carried by God,
ஆண்டவர் உன்னை அந்தந்த இடத்துல கரெக்டா வந்து தூக்கிடுவாரு.
at right point of time, the Lord will carry us.
உன்னால முடிகிற சூழ்நிலைகளுக்கு மட்டும்தான் உனக்கு அனுமதி கொடுப்பாரு.
And so only in the situation you are not able, and he will give you permission.
உன்னால சந்திக்க முடியாத எந்த ஒரு சூழ்நிலையும் தேவன் உனக்கு வந்து வேடிக்கை பாட்டுறது அல்ல.
The Lord will,
பொல்லாங்கினால் ஒருவனையும் அவர் சோதிக்கிறவர் அல்ல.
and so without his patience, and he will not tempt any person.
ஆமா, கடந்த நாட்கள்ல எனக்கு வந்த பிரச்சனைகள்ல என்னால முடியாத இடங்கள்ல எல்லாம் கர்த்தர் என்னை தூக்கிட்டாரு அப்படின்னு சொல்றவங்க கை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க. இதுதான் ஒரு கிறிஸ்தவனுடைய experience.
This is the experience of a Christian.
அதுல வயசு வித்தியாசம் எல்லாம் கிடையாதுங்க.
And there is no variation in age.
அழகா அந்த டைம் வரும்பொழுது உன்னை அப்படியே டக்குன்னு அப்படியே கை கொடுத்துருவார்.
When time comes, and he will give his hands and carry upon you.
உன்னால நடக்க முடிந்த இடம் வரும்பொழுதுதான் உன்னை இறக்கி விடுவாரு.
And if you are able to pass over, and he will take you to come down.
அதனால ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அபிஷேகத்தினால் சுமக்கப்படுகிறான்.
And so the anointed one and he who was carried by the anointed person.
ஆவியானவர் உன்னை அழகா உன்னை லீட் பண்ணுவாரு.
The Spirit of God will beautifully lead you.
அந்த டைம் வரும்பொழுது உன்னை தூக்கிடுவார்.
When the time comes, and he will carry upon you.
கழுகானது என்ன செய்கிறது?
And what the eagle is doing?
அந்த கூட்டை கலைக்கும்.
And just it will cast off the net.
அந்த குஞ்சியை போட்டு தள்ளி விட்டுருவான்.
And it will throw away the young ones.
அது வந்து எத்தனையோ ஆயிரம் அடி உயரத்துல இருந்து தள்ளி விடுதுங்க.
And it will take away the young ones in the many kilometers of feet.
இப்ப அந்த கழுகு அறியாம அந்த குஞ்சு என்ன செய்யுது? தன்னால முடிஞ்ச அளவு அதுக்கு செய்ய முடிஞ்ச அந்த இறகுகள் சிறகுகளை பட்ட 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 பட்டன்னு அடிக்குது.
And now the young ones, it will flatter the wings according to its might.
ஆனா இந்த கழுகு அதை பத்தி கவலைப்படுறது இல்ல.
But this mother eagle will not carry about it.
எத்தனையோ ஆயிரம் அடி அது சர்ன்னு கீழே இறங்கும், கொஞ்சம் தம் பிடிக்கும், அந்த அடிக்கும் போது கொஞ்சம் மேல போகும், இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒரு லிமிட் தாண்டி அது விழுந்துரும் அப்படிங்கும் போது என்ன வந்துரும்? யார் வந்துருவா? அந்த கழுகு வந்து டக்குன்னு தன்னுடைய சட்டைகள்ல சுமந்து கொண்டு போய் திருப்பியும் உயர கொண்டு போய் உட்கார வச்சிடும்.
And when the young ones flatter the wings, and with might when it is able to pass over, not able, and so the mother one he come and help it and take it to the nest back.
அபிஷேகத்தினுடைய வேலை இதுதான்.
And this is the work of anointing.
உனக்கு வர்ற போராட்டங்களை உன்னைய தகுதிக்கு மிஞ்சி வந்துருச்சு அப்படின்னா டக்குன்னு என்ன செய்யறாரு? உன்னைய சுமந்துருவார்.
When you get the problems beyond your might, and he will come and carry upon you.
அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த ஃபுட் பிரிண்ட்னு ஒரு சம்பவத்தை நீங்க படிச்சிருப்பீங்க.
And you all have read about the incident footprints.
கடவுளும் ஒரு மனுஷனை நடந்து போவாங்க.
And God and man will walk on the path.
ஒரு குறிக்கப்பட்ட இடம் வரும்பொழுது அவரை காணாம போயிடுவாரு.
When particular point of time, the God will be missed, and he will be lamenting.
இவன் புலம்புவான். திருப்பி நார்மல் வந்த உடனே அவர் வந்துருவாரு.
And so again, when he come to the normal path and he come back,
இப்ப இவன் கேட்பான், ஏங்க பிரச்சனையான நேரத்துல நீங்க போயிட்டீங்க, நல்லா இருக்கும்போது இருந்தீங்கன்னு கேட்பான்.
and he used to ask question to God, when I was facing a problematic situation, you are missing.
நான் உன்னை விட்டு போகவே இல்லையே தம்பிம்பா.
And the Lord replied him and did not pass it away from you.
திரும்பி பாருங்க, அங்க என் காலடி மட்டும்தான் இருக்கும்.
And look back. Only my prints are there.
அதுக்கு முன்னால 4 காலடி இருந்துச்சு, அது பிறகு பாருங்க 2 காலடி தான் இருக்கும். நீங்க என்னை விட்டு போயிட்டீங்கன்னு புலம்புவான்.
Before that there were 4 footprints, but now there are only 2 prints. And he used to say that you have left me, and used to lament like this.
அப்பா அவர் சொல்லுவார், தம்பி நல்லா பாரு, நல்லா பார்த்தா அது கடவுளுடைய கால்கள்.
And he used to say, you look well. But when he looked well, it was the footprints of God.
அப்ப நான் எங்க இருந்தேம்மா?
And he used to ask, and where I was.
உன்னால இந்த இடத்துல நடக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுனாலதான் நான் உன்னை எங்க தூக்கி வச்சிருந்தேன், என் தோள்ல வச்சிருந்தேன்பா.
Knowing that you are not able to walk in this path, and I have carried you upon my shoulder.
அபிஷேகம் உன்னைய டக்குன்னு வந்து அந்தந்த இடத்துல வந்து அழகா அப்படியே கேரி பண்ணி தூக்கிடும்.
The anointing will come and carry you at the right point of time.